காலப்பட்டி அருகே சாலையில் லாரி பள்ளத்தில் சிக்கியதால் போக்குவரத்து பாதிப்பு கோவை மாநகரின் வடக்கு பகுதியில் உள்ள காலப்பட்டி சரவணம்பட்டி சாலையில் வியாழனன்று லாரி ஒன்று ஆழமான பள்ளத்தில் சிக்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர் நடந்து வரும் சாலை பணிகள் மற்றும் கனரக போக்குவரத்து நெரிசல் காரணமாக இப்பகுதியில் அடிக்கடி இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்வதாக உள்ளூர்வாசிகள் வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர் இச்சம்பவம் காரணமாக லாரி சாலையின் ஒரு பகுதி முழுமையாக அடைக்கப்பட்டது இதனால் அப்பகுதியில் செல்லும் வாகனங்கள் நீண்ட நேரம் நெரிசலில் சிக்கின இருப்பினும் உள்ளூர் வாசிகள் சிலரும் பிற வாகன ஓட்டுநர்களும் ஒன்றிணைந்து போக்குவரத்தை சீராக்க உதவி செய்தனர் கோவை மாநகரில் பாதாள சாக்கடை மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் சரவணம்பட்டி விளாங்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் சேதமடைந்துள்ளன போன்ற பள்ளங்கள் மற்றும் குழிகள் காரணமாக கனரக வாகனங்கள் அடிக்கடி சிக்குவதாக தொடர் புகார்கள் எழுந்துள்ளன சமீபத்தில் நல்லாம்பாளையம் பகுதியில் இதுபோன்ற சம்பவம் நிகழ்ந்த நிலையில் தற்போது காலப்பட்டி சரவணம்பட்டி சாலையில் மீண்டும் நிகழ்ந்துள்ளது போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர் மக்களின் உதவியால் போக்குவரத்து படிப்படியாக சீரடைந்தது இருப்பினும் சாலை பணிகளை விரைவாக முடித்து குழிகளை சரி செய்ய வேண்டுமென பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்